அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? அதை கொண்டு நாம் நிறைவாக வாழ்வோம். ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையின் மூலம் நம்மளை ஆசீர்வதிக்கிறார், நம்மளை தெளிவுபடுத்துகிறார். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? சாமுவேல் நூலிலிருந்து, சாமுவேல் முதல் நூலிலிருந்து அதிகாரம் 2, இறை வார்த்தை 6-9 முடிய. ஆண்டவர் கொல்கிறார், உயிரும் தருகின்றார், பாதாளத்தில் தள்ளுகிறார், உயர்த்துகின்றார். ஆண்டவர் ஏழையாக்குகிறார், செல்வராக்குகின்றார், தாழ்த்துகின்றார், மேன்மைப்படுத்துகின்றார். புழுதி நின்று அவர் ஏழைகளை உயர்த்துகின்றார், குப்பை நின்று வறியோரை தூக்கி விடுகின்றார். உயர் குடியினரோடு அவர்களை அமர்த்துகின்றார், மாண்பூர் அரியணையை அவர்களுக்கு உரிமையாக்குகின்றார். உலகின் அடித்தளங்கள் ஆண்டவருக்கு உரியவை, அவற்றின் மேல் அவர் உலகை நிறுவுவார். தம்மில் பற்று கொண்டோர் காலடிகளை அவர் காப்பார். தீயோர் இருளுக்கு இரையாவர், ஏனெனில் ஆற்றலால் எவரும் வலியவர் ஆவதில்லை. Praise the Lord. நம்ம ஏழை எளியவங்க புலம்பிகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, புழுதி நின்று அவர் ஏழைகளை உயர்த்துகின்றார், குப்பை நின்று வறியோரை தூக்கி விடுகின்றார், உயர்குடியினரோடு அவர்களை அமர்த்துகின்றார். எப்படி பாருங்க, உயர்குடி மக்களோடு நாம் அமரும்படி செய்கிறாராம். சரியா? ஆண்டவர் ஏழையாக்குறாரு, செல்வந்தராக்குறாரு, தாழ்த்துகிறாரு, மேன்மைப்படுத்துகிறாரு இல்லையா? இப்போ எல்லாமே இறைவனுடைய செயல்தான். உயிரை தருபவரும் அவர்தான், உயிரை எடுப்பவரும் அவர்தான் இல்லையா? நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எப்படி வாழ்கிறோம்? நாம் இறைவனோடு இருக்கும்போது நமக்கு எல்லாமே நிறைவாக இருக்கிறது. நாம் ஏன் தீயோரை கண்டு நாம் பயப்பட வேண்டும்? நமக்கு எதிராக இருக்கிறவங்க செயல்படுறதை பார்த்து நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? நாம் தான் இறைவனோடு இருக்கிறோமே, அவர் தானே எல்லாமே வச்சிருக்கிறார். நமக்கு இந்த உலகத்தில் வாழ வழி தந்ததும் அவர் தான், வாழ வைப்பதும் அவர் தான், வழி நடத்துவதும் அவர் தான், நம்மளை செயல்படுத்துவதும் அவர் தான் இல்லையா? அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? அவரே சார்ந்திருப்போமே. நம்ம இன்னைக்கு ஏழை தான், என்னைக்கு அவர் உயர்த்துவார்னு அவருக்கு மட்டும்தானே தெரியும். இல்லை உயர்ந்தா நாம் எந்த நிலையில் இருப்போங்கிறதும் அவருக்கு தெரியும்ல. நம்மளை உயர்த்துனா நம்ம இதே மாதிரி ஏழையாக இருக்கும்போது மாதிரி இருந்தோமா, இல்லை உயர்த்தின பிறகு எப்படி இருப்போங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியும், நமக்கு தெரியாது. பணம் வந்த பிறகு நாம் எப்படி இருப்போம், பணம் இல்லாத போது நாம் எப்படி இருப்போம் அப்படிங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் காலம் தாழ்த்துறார். நாம் எப்படி இருப்போம், எந்த நிலையில் இருப்போம், எந்த நிலையில் இருந்தாலும் நாம் இதே நிலையில் தான் நாம் வாழ்வோம் என்று நினைத்தோம் என்றால் எல்லாமே நமக்கு நிறைவாக இருக்கும். இன்று ஏழையாக இருக்கிறோமா, எளியவர்களாக இருக்கிறோமா, அவரே வார்த்தை கொடுக்கிறார், நான் உன்னை புழுதி நின்று உயர்த்துகிறேன், உன்னை குப்பை நின்று உன்னை தூக்கி விடுகின்றேன், உயர்குடி மக்களோடு உன்னை அமரச் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த உயர்குடி மக்களோடு அமரச் செய்வதற்கும் நமக்கு ஒரு நாளை தருகிறார். ஆம், அந்த நாள் எப்பொழுது, எங்கிருக்கிறது தெரியவில்லை யாருக்குமே. அது மறைபொருள் இல்லையா? அதை எதிர்பார்த்திருக்கிறோமா? இல்லை, எப்பொழுதும் போல் ஆண்டவரே உம்முடைய சித்தம் ஆண்டவரே, நீர் எதை தந்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று மனமும் வந்து ஏற்றுக்கொள்கிறோமா? அப்படி ஏற்றுக்கொள்வோம் என்றால் எல்லாமே நமக்கு நிறைவாக தரப்படும். ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்க பெருக்கத்திற்கு அளவே இல்லையாம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய ஆற்றலும் உம்முடைய செயல்பாடும் எங்களை நிறைவாக வழி நடத்துகிற ஆண்டவரே. எதை கேட்டோமோ அதை தருகிறீர் ஆண்டவரே. கேட்பதற்கு முன்பாலே உமக்கு தெரியும் ஆண்டவரே. தெரிந்து கொண்டு அதை அனைத்தையும் நிறைவுபடுத்துபவரும் நீர்தான் ஆண்டவரே. அதனால் எங்களை முழுமையாக உம்முடைய கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். எது எது எந்தெந்த நேரத்தில் தேவையோ அனைத்து நீர் செய்து தர்ற கிருபைக்கு நன்றி கூறி வல்லமையுள்ள கரவனை இறைவனின் கரத்துக்குள் எங்களை முழுமையாக தாழ்த்துகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.